கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். புதிய நாளின் நன்மைகளையும் மேன்மைகளையும் தேவனாகிய கடவுள் நமக்கு கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் இருபதாவது வசனம். அறுப்பு காலம் சென்றது, கோடை காலமும் முடிந்தது, நாமோ ரட்சிக்கப்படவில்லை. சீசன்ஸ் ஆர் சேஞ்சிங், காலங்கள் மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் என் ஆண்டவராகிய கடவுள் இந்த உலகத்துல நம்மை வைத்த நோக்கம் அங்கே நிறைவேறிற்றா என்பதுதான் கேள்வி. விவசாயி ஒரு வாழ்க்கையிலே அல்லது நம்முடைய வீட்டு தோட்டங்களிலே விதையை ஊனுவோம் அல்லது கன்றை ஊனுவோம். ஊன்றுகிற நிலை என்ன? அது குறிப்பிட்ட காலம் வரைக்கும் காத்திருப்போம் பலன் கொடுக்க. அந்த பலன் கொடுக்கும் பொழுது, அந்த பலனை பார்க்கும் பொழுது நேர்த்தியான நிலையிலே நாம் சந்தோஷப்பட்டு மகிழ்ந்து களி கூறுவோம். நான் விதைத்தது, நான் நட்டது எனக்கு பலனை தருகிறது என்று சொல்லி. ஆனால் இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், விதைப்பு காலம் சென்று, அறுப்பு காலம் சென்று, கோடை காலமும் முடிந்து விட்டது. ஆனால் ரட்சிப்பு என்கிற வார்த்தைக்கு பலன் இல்லை. என் ஜனத்தினிடத்திலே என்னை குறித்து விதைக்கிற பணியை செய்த மக்கள் உண்டு, அறுக்க அனுப்பப்பட்ட ஆட்களும் உண்டு. இந்த கோடை காலம் முடிந்து எல்லாவற்றையும் சேர்த்து வைக்கிற காலமும் வருகிறது. ஆனால் நான் விரும்புகிற ரட்சிப்பை என் ஜனம் பெற்றுக்கொள்ளவில்லை, என் ஜனம் பெற்றுக்கொள்ளவில்லை. அதை சங்கடத்தோடு ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் எப்படிப்பட்ட நிலையிலே நம்முடைய வாழ்க்கை காணப்படுகிறது? யாராவது நம்ம இடத்துல வந்து சகோதரனே நீங்கள் ரட்சிக்கப்படுகிறார் சொன்னால் நமக்கு வேகம் வந்து விடுகிறது. ஆனால் என்ன கேள்வி? என் ஆண்டவருக்குள் வந்து விட்டீர்களா? என் ஆண்டவர் உங்களை படைத்த நோக்கம் உங்கள் வாழ்க்கையிலே வெளியரங்கமாகி இருக்கிறதா? இதைத்தான் அங்கே கேட்கிறார்கள். ஆனால் நமக்கு கோபம் வந்துவிடுகிறது. பாருங்கள், வேதத்துல லூக்கா நற்செய்தி நூல் பதினாறாம் அதிகாரத்துல இரண்டு காரியங்களை பார்க்கிறோம். ஒன்று, ஒரு எஜமானிடத்துல ஒரு உக்ரானக்காரன் இருந்தான், ஒரு ஊழியக்காரன் இருந்தான். அவன் சரியான முறையிலே பரிபாலனம் செய்யவில்லை என்பதை அறிந்த எஜமான் அவனை தள்ளிவிட மனதாய் இருந்த பொழுது, அவனை ஒதுக்கிவிட மனதாய் இருந்த பொழுது, அவன் திரும்ப தன்னை ஏற்றுக்கொள்ளும்படியாக அநீதியான உலக பொருளால் சிநேகிதரை சம்பாதிக்க ஆரம்பிக்கிறான். இன்றைக்கு நீங்களும் நானும் வாழ்கிற இந்த வாழ்க்கையில என் ஆண்டவர் எனக்கு கொடுத்த இந்த அநீதியான உலக பொருளை கொண்டு நான் வாழ்கிற வாழ்க்கை எனக்கு என்று அல்ல, அவற்றை இழந்து என் ஆண்டவரை தேடுகிற நிலை காணப்பட வேண்டும். அவற்றை இழந்து ஆண்டவரை தேடுகிற நிலை காணப்பட வேண்டும். அதே பகுதியிலே இந்த பதினாறாம் அதிகாரத்திலே லூக்கா நற்செய்தியினுள்ளே ஒரு ஐஸ்வர்யவானை குறித்தும் ஏழையான லாசருவை குறித்தும் பார்க்கிறோம். இந்த ஐஸ்வர்யவான் அந்த வேலைக்காரன் எதை பெற்றுக்கொள்ள வேண்டுமோ அதை புத்தியாய் செய்தான். ஆனால் இங்கே இந்த ஐஸ்வர்யவான் லாசருவை கண்டும் காணாதவனாய் காணப்பட்டபடியினாலே அவனுக்கு விண்ணகத்திலே இடமில்லாது போயிற்று. எதை சுதந்தரிக்க என் தேவன் அவனை ஆயத்தப்படுத்தினாரோ, பயன்படுத்தினாரோ, அவனுக்கு ஆஸ்திகளை, அந்தஸ்தை, ஐஸ்வர்யத்தை தந்தாரோ, அவை இருந்தும் கூட ரட்சிக்கப்படாதவனாக அவன் மரித்து போனான் என்று சொல்லி பார்க்கிறோம். அன்புக்குரிய விசுவாசிகளே, இன்றைக்கு இறைவன் எனக்கு நமக்கு தந்திருக்கிற தாளந்துகளை நாம் பயன்படுத்தி வாழ்கிற வாழ்க்கையில என் ஆண்டவருக்கு உகந்த ஜீவியம் நம்மிடத்துல காணப்படுகிறதா? என் ஆண்டவர் என் மகன் என் மகள் என்னிடத்துல வருவாள் என்று சொல்லி ஆதங்கத்தோடு காத்திருக்கும் பொழுது இந்த ரட்சிக்கப்படுகிற நாட்களை ஆதாயப்படுத்தி நாமோ ரட்சிக்கப்படவில்லை என்கிற வார்த்தையை நாம் சொல்ல போகிறோமா, அல்லது நான் ரட்சிக்கப்பட என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி தேவதாசரத்தில் கேட்ட சிறை காவலாளியை போல ரட்சிப்பை நோக்கி பயணிக்கிற பிள்ளைகளாக, ரட்சிப்பை சுவீகரிக்கிற பிள்ளைகளாக நம்முடைய வாழ்க்கை காணப்பட போகிறதா? இறைவன் நம்முடைய ரட்சிப்புக்காய் காத்திருக்கிறார். என் ஆண்டவரால் மீட்கப்பட ஆண்டுடைய கரங்களை ஒப்பு கொடுத்து ஆண்டுடைய திட்டத்தை நிறைவேற்றுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நாள் ஆண்டவரே, நீ தந்த இந்த அருமையான நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். அறுப்பு காலம் சென்றது, கோடை காலமும் முடிந்தது, நாமோ ரட்சிக்கப்படவில்லை. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட இந்த நேரத்திலும் கூட ரட்சிக்கப்படாத, உம்மை ஏற்றுக்கொள்ளாத, உம்மை அறிந்து கொள்ளாத, உம்மிடத்தை ஒப்படைக்காத மக்களுக்காய் நாங்கள் செபிக்கிறோம். அவர்கள் உமக்கு சொந்தமானவர்கள். உம்மை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும், உம்முடைய ஆசீர்வாதத்தில் நடத்தும். துதி கன மகிமை யாவையும் உமக்கு எடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.